Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வெள்ளையான சருமம் வேண்டுமா? அப்ப இந்த கற்றாழை ஜெல் மாஸ்க் போடுங்க. வெள்ளையான தோலின் மீது பலருக்கும் ஆசை இருக்கும். வெள்ளையாக வேண்டுமென்று நம்மில் பலருக்கு மற்றவர்களுக்கு தெரியாமல் எத்தனையோ கிரீம்கள் மற்றும் ஃபேஸ் பேக்குகளை போட்டிருப்போம். ஆனால் கடைகளில் விற்கப்படும் கெமிக்கல் கலந்த அழகு சாதன பொருட்களை கொண்டு பராமரிப்பு கொடுப்பதற்கு பதிலாக வீட்டிலேயே இருக்கும் பொருட்களை கொண்டு மாஸ்க் தயாரித்து போட்டால் சருமத்தின் நிறம் அதிகரிப்பதோடு சரும செல்களின் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஆகவே சருமத்தின் நிறத்தை அதிகரிக்க உதவும் கற்றாழை ஜெல் ஃபேஸ் மாஸ்கை வீட்டிலேயே எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்க்கலாம்.
TamilVoice.com.
இதை முயற்சித்து நீங்கள் வெள்ளையாக ஜொலிக்க ஆரம்பியுங்கள். தேவையான பொருட்கள்: கற்றாழை ஜெல் 1 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை பவுடர் 3 டேபிள் ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். செய்முறை: முதலில் ஒரு நான்ஸ்டிக் பேனில் கற்றாழை ஜெல்லை சேர்த்து சூடேற்ற வேண்டும். ஜெல் கொதிக்க ஆரம்பிக்கும் போது அதில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை பவுடர் சேர்த்து கட்டி சேராதவாறு நன்கு கிளறிவிட வேண்டும். இறுதியில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து கிளறி இறக்கி குளிர வைக்க வேண்டும். முதலில் ஒரு பிரஷ் கொண்டு கற்றாழை கலவையை முகம், கழுத்து, கை மற்றும் கால்களில் தடவ வேண்டும். 20 நிமிடம் கழித்து நீர் பயன்படுத்தி சருமத்தை சிறிது நேரம் மசாஜ் செய்து பின் குளிர்ந்த நீரில் நனைத்த பஞ்சு கொண்டு துடைத்து எடுக்க வேண்டும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். வெள்ளையான சருமம் வேண்டுமா? அப்ப இந்த கற்றாழை ஜெல் மாஸ்க் போடுங்க. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.